அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? DRB ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம குரூப்பில் நிறைய பேர் எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கீங்க, இன்டர்வியூ போகிறீங்க. இப்போ இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பற்றி கைடு பண்ண போகிறோம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டும். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து எக்ஸாம் மட்டும் நம்ம வந்து சொல்ல போகிறதில்ல. இந்த வீடியோ வந்து DRB சம்மந்தப்பட்டது தான். ஆனால் நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, என்டர்டெயின்மெண்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் எப்படி நம்ம நிறைய நம்ம சம்பாதிக்கிறது, எப்படி நம்ம இந்த உலகத்தில் போட்டி பொறாமை உள்ள உலகத்தில் நம்ம எப்படி வாழ போகிறோம், நம்மளுடைய தேவைகள் என்ன, நம்ம யாரை நம்பி இருக்கோம், இதை பற்றி நிறையா யூடியூப் சேனலில் என்னென்னலாம் நிறைய கைடு கிடைக்குமோ அனைத்தும் நம்ம செய்ய போகிறோம். நம்ம எதில் வந்து நம்ம இருக்கிற காசை எதில் நம்ம செலவு பண்ணி நம்ம வந்து முதலீடு செய்து நம்ம நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போகிறோம். இது வந்து வெறும் இது ஒவ்வொரு ஹெட்டுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு ஹெட்டு கொடுப்போம். அது எது சம்மந்தமான வீடியோ அப்படிங்கிறது சொல்லுவோம். இது வந்து DRB இன்டர்வியூக்கான வீடியோ. நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது எப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறையா விஷயங்கள் பேச போகிறோம் யூடியூப்பில். இப்போ இதோட முடிய போகிறதில்ல, டிஆர்பியோட முடிய போகிறதில்ல, நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவெல்லாம் அப்பப்போ பாருங்கள். உங்களுக்கான தகவல்கள் எல்லாமே வரும். அடுத்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வழிகளும் நம்ம இலவசமாக தான் செய்ய போகிறோம், சரிங்களா? அதுக்கு நிறைய வழிகள்லாம் இருக்குது, சொல்கிறேன். இப்போ நம்ம DRB பற்றி பேசுவோம். இப்போ எஸ்ஆர்பியில் நிறைய பேர் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அவங்க சில விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. ஏற்கனவே நான் சொன்னது தான், நம்ம டிபார்ட்மெண்ட்டு ஸ்டாஃபு தான் அங்கே இன்டர்வியூ எடுப்பாங்க.
அந்த இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தமான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்கங்கிறது நான் தெளிவாக போன வீடியோவிலேயே எஸ்ஆர்பிக்கு உள்ள இன்டர்வியூலேயே சொன்னேன். அது மாதிரி தான் கேட்டிருக்காங்க. வேணால் உங்கள் ஃப்ரெண்டுகளை கேட்டு பாருங்கள். ஏதோ ஒன்று ரெண்டு வந்து கரண்ட் அஃபேர்ஸு இந்த ஜென்ரலாக உள்ளதெல்லாம் கேட்பாங்க. அது வந்து சில பேருக்கு தெரிஞ்சது தான், அதையும் நான் சொல்லியிருந்தேன். யாருக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக சில நாலேஜ், அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அது ஒன்று ரெண்டு வரதான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து முழுக்க முழுக்க அப்படி தான் வரணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக 80% கொஸ்டின்ஸு கேட்பாங்க. ஏன்னா நம்ம இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நம்ம டிபார்ட்மெண்ட்ஸு கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்ஸு சம்மந்தப்பட்டவங்க தான் அங்கே உட்காந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. வேறு அதர் டிபார்ட்மெண்ட்ஸு யாரும் வரமாட்டாங்க. வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் சொல்கிறது, கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தமான கொஸ்டினை தெரிஞ்சுக்கணும். அதுவும் முக்கியமாக வங்கி சம்மந்தமாக, ஆர்பிஐ சம்மந்தமாக, நபார்டு சம்மந்தமாக, பேக்ஸு சம்மந்தமாக, அப்புறம் சில சொல்லியிருப்பேன் ஏற்கனவே டிசிஎம்எஃப், பிசிடபிள்யூஎஸ், இது மாதிரி நிறைய துணை நிறுவனங்கள்லாம் நிறைய இருக்குது. இது சம்மந்தமாக நிறைய கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் வரும். ஆனால் நம்ம ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது வங்கி சம்மந்தமான கொஸ்டின் தான் நிறைய தெரிஞ்சுக்கணும். மத்திய கூட்டுறவு வங்கி சம்மந்தமான கொஸ்டினும் சொசைட்டி சம்மந்தமான கொஸ்டின் தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா டிஆர்பியில் முழுக்க முழுக்க அது சம்மந்தப்பட்டதான், ரிலேட்டடு தான். அப்போ நபார்டு சம்மந்தமாகனா நபார்டை பற்றி நம்ம நபார்டு என்ன செய்யுது, அதனுடைய செயல்முறை என்ன, அதுக்கு கீழே எது எதெல்லாம் எந்தெந்த நிறுவனம்லாம் வருது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது ஆர்பிஐ. ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் நம்ம மத்திய கூட்டுறவு வங்கிலாம் இயங்குது. அப்போ ஆர்பிஐ சம்மந்தமாக ஆர்பிஐ எது எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது, எப்படி பண்ணுது, அது சம்மந்தமாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஆர்பிஐ சம்மந்தமான சில கொஸ்டின் கேட்பாங்க. வங்கி சம்மந்தமான கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, சிஆர்ஆர் ரேட்டு இப்போ எப்படி இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குதுன்னு கேட்பாங்க. ரெப்போ ரேட் என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட் என்ன, கரண்ட்டு சிஆர்ஆரோட பர்சன்டேஜ் என்ன, இப்படிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, நெட்டில் போட்டு பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. கரண்ட்டில் உள்ளதான் கேட்பாங்க. அது எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, அதனுடைய விளக்கம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். வீடியோவில் எல்லாமே ஃபுல்லாக நம்ம எல்லாமே விளக்கமாக சொல்ல முடியாது. உங்களுக்கு கின்ஸு தான் நான் என்னால் தரலாம். கின்ஸு கொடுக்கும்போது நீங்கள் அதனுடைய விளக்கத்தெல்லாம் நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் போய் பார்த்துக்கணும். அப்புறம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு யாரெல்லாம் நிதி தராங்க, எங்கேருந்து வருது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கேட்பாங்க. மத்திய கூட்டுறவு வங்கி சம்மந்தமாக கேட்பாங்க. சொசைட்டிக்கு எப்படி நிதி போகுது, அங்கே யாருக்கு எப்படி கடன் வசதி தர்றாங்க, அதெல்லாம் நிறைய கேட்பாங்க. இது வந்து நம்ம வந்து ஷார்ட்டாக தான் நான் சொல்கிறேன், ப்ரீஃபாக நம்ம சொல்ல முடியல, சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கிறதுக்காக தான் நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இன்னும் இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ட்ரெஸ் கோடு முக்கியம். ஏற்கனவே சொன்ன வீடியோவில் ட்ரெஸ் கோடு முக்கியம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் இன்டர்வியூ என்ட்ரன்ஸில் என்டர் ஆகும்போது நீங்கள் வந்து ரூம்குள்ளே போகிற வரையும் அதனுடைய பில்டிங்கையோ சுற்று வட்டாரத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். எங்கேயாவது ஏதாவது முக்கியமானது பில்டிங் நேமு இது மாதிரி ஏதாவது முக்கியமானது கண்ணில் தென்பட்டால் அதை வந்து நல்லா பார்த்து அப்சர்வ் பண்ணுங்கள். இது மாதிரிலாம் சில விஷயங்கள் கேட்பாங்க. எத்தனை படி ஏறி வந்தீங்க அப்படின்னு கூட கேட்பாங்க. இதெல்லாம் இந்த நம்ம ப்ரைவேட்லேயும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு இது மாதிரி இன்டர்வியூலலாம் இது மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். கரண்ட்டு வங்கியோட நிலைமையெல்லாம் பார்த்து நம்ம அதுக்கான டேட்டாலாம் ரெடி பண்ணிட்டு போகணும். ரேஷன் கடையில் என்னென்ன எந்தெந்த பொருளுக்கு என்னென்ன விலை, டேக்ஸில் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, டேக்ஸு என்ன வேலை செய்யுது, வங்கி என்ன வேலை செய்யுது, நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம். இப்போ வங்கிக்கு போகிறீங்க, நீங்கள் வங்கி வேலை கிடைக்கிது, வங்கியில் நீங்கள் போனீங்கன்னா என்ன வேலை பார்ப்பீங்க, அங்கே நேச்சர் ஆஃப் பேங்கிங் ஒர்க் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். நீங்கள் போய் இப்போ கஸ்டமரை வந்து நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க சொல்லுங்கள், உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி பேசுவீங்க, எப்படி அவங்கள்ட்டேருந்து டெபாசிட் வாங்குவீங்க, எப்படி கடன் கொடுப்பீங்க, எப்படி வசூல் பண்ணுவீங்க, இப்படிலாம் கேட்கலாம். அது ஆர்பிஐ பற்றி, ஆர்பிஐ வந்து எப்படி நம்மள்ட்டேருந்து கடன் வாங்குது, நம்மளுடைய டெபாசிட்டுக்கான ரேஷியோ என்ன மெயின்டைன் பண்ணுது, அதை தெரிஞ்சுக்கணும். அதே போல் டிஎன்எஸ்பி பேங்க் இருக்குது. டிஎன்எஸ்பி பேங்கு என்னென்ன பண்ணுது, அது எங்கெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கணும். சொசைட்டி இருக்குது. சொசைட்டியை பொறுத்த வரையும் அவங்களுக்கு எங்கேருந்து நிதி வருது, அந்த நிதியை அவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய வேலை என்ன. டிசிஎம்எஃப் இருக்குன்னா அது அவங்களுடைய வேலை என்ன, டிசிடபிள்யூஎஸ் இருக்குன்னா அவங்களுடைய வேலை என்ன, அவங்களுக்கு எப்படி ஃபண்டு வருது, அவங்களுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன, இதை மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்குன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு கேட்பாங்க. அந்த ஊரில் என்ன ஸ்பெஷலாக ஒரு கூட்டுறவுத்துறை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ ஈரோடு எடுத்துங்க. ஈரோடில் ஜவுளித்துறை இருக்கும், அது சம்மந்தமான ஒரு கூட்டுறவுத்துறை, அங்கே ஜவுளி சம்மந்தமான கூட்டுறவுத்துறை இருக்கும், அது சம்மந்தமாக கேள்வி கேட்பாங்க. அப்புறம் நம்ம காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டு இருக்குது. அந்த பட்டில் பார்த்தீங்கன்னா பட்டு சம்மந்தமான நெசவு தொழில் இருக்கும், அதுக்கான ஒரு கூட்டுறவு அமைப்பு இருக்கும். அப்போ அது சம்மந்தமான கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ நம்ம ஏரியாவில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது, என்ன கூட்டுறவுத்துறை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது முக்கியமான கோவில், முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம், இதை மாதிரியும் கேட்பாங்க.
நம்ம ஏரியாவை பற்றி, நம்மளை பற்றி, நம்ம வேலை செய்ய போகிற இடத்த பற்றி, அதனுடைய ஃபுல் அட்மாஸ்பியர் அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். நீங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தெளிவாக பயப்படாமல் போகணும். பயம் இருக்கக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது. முன்னாடியே போயிடுங்க, பிஃபோராக போயிடுங்க. அவங்க என்ன டைம் கொடுத்தாங்கன்னா 10 மணினா நம்ம 9:30க்காவது கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நம்மளுடைய மனசு வந்து கொஞ்சம் கூலாக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து அவங்க கேட்குற கேள்வியை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். நம்மளே அவசர அவசரம்னு போயிட்டு அங்கே போயிட்டு அவசர அவசரம் இருந்தோம்னா அவங்க கேட்குற கேள்வி என்னன்னே நமக்கு புரியாது. அப்புறம் எப்படி நம்ம ஆன்சர் பண்ண முடியும்? பதட்டமும் பயமும் இருந்ததுன்னா எதையுமே அங்கே சாதிக்க முடியாது, எதையுமே பதில் சொல்ல முடியாது. இப்போவே நீங்கள் இப்படி பயப்படுறீங்க, பதட்டமாகறீங்க. நாளைக்கு ஒரு கஸ்டமர் வந்து சாதாரணமாக பேசுகிறாரு, நீங்கள் பதட்டமாக எப்படி நீங்கள் வந்து தெளிவாக அந்த கஸ்டமருக்கு டவுட்டை கிளியர் பண்ணி டெபாசிட் வாங்குவீங்க, லோன் வாங்குவீங்க, எப்படி கலெக்ஷன் பண்ணுவீங்க, இப்படிலாம் கேட்பாங்க. அதனால் பிஃபோராக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிஃபோராக போங்க. ட்ரெஸ் கோடு நீட்டாக, ரொம்ப அடிக்கிற கலர் இல்லாமல் நல்லா டீசெண்டாக போட்டுட்டு போங்க. ஏரியாவை வாஷ் பண்ணுங்கள். நம்ம டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் சொன்ன மாதிரி நபார்டு, RBI, TNSP பேங்கு, மத்திய கூட்டுறவு வங்கி, அப்புறம் பேக்ஸு, அப்புறம் கீழே உள்ள இந்த துணை நிறுவனங்கள், நம்மளுடைய கூட்டுறவு துணை நிறுவனங்கள், பால் சொசைட்டி, அப்புறம் நெசவு, பட்டு, கைத்தறி, டிசிஎம்எஃப் உரம், அப்புறம் டிசிடபிள்யூஎஸ்ஸு அத்தியாவசிய பொருட்கள், அதான் பிடிஎஸ்ஸு, ரேஷன் கடை, ரேஷன் கடையில் என்னென்ன பொருள் இருக்குது, அதோட விலை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் வந்து தெளிவாக பதில் சொல்லலாம், நிதானமாக பதில் சொல்லுங்கள். சரிங்களா? நம்ம குரூப்பில் உள்ளவங்க, நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்க்குறவங்க அனைவரும் வெற்றி பெறணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். எல்லோரும் வெற்றி பெறுவோம் கண்டிப்பாக. என்னை நம்பி வந்தவங்க வெற்றி பெற்று நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறது எனக்கு அது பெருமையாக இருக்குது. என்னுடைய வழிகாட்டுதல் படி எக்ஸாம் எழுதுனவங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்க, அவங்க வெற்றி பெற்று வாழ்க்கையில் நல்லா இருந்தாங்கன்னா எனக்கு அதுவே சந்தோஷம். என் பேரை சொல்லணும், என் பேரை சொல்லி இவர் வீரமணி சாரோட வழிகாட்டுதலில் நான் வந்து பாஸ் ஆனேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னால் 4 பேர் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள்.
நான் யாருக்கிட்டேயும் வந்து காசு கொடுங்க, நான் கோச்சிங் பண்ணுறேன், டெஸ்ட்டுக்கு காசு கேட்குறதோ, இல்லை கிளாஸுக்கு காசு கேட்குறதோ, இல்லை மற்றபடி இப்போ இன்டர்வியூக்கு கைடு பண்ணுறேன், நான் கிளாஸ் எடுக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட நான் வரையும் யார்கிட்டையும் காசு கேட்டதில்லை, கேட்கவும் மாட்டேன். கேட்குற எண்ணமும் இப்போதைக்கு இல்லை. சரிங்களா? கேட்க மாட்டேன். அதனால் என்னை நம்பி வந்தவங்க நல்லா இருக்கணும். என் பேரை சொல்லி நல்லா நீங்கள், எனக்கு அந்த புண்ணியமே போதும். என் பேரை சொல்லி வீரமணி சாரால் நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னாவே அதுவே என்னையும் என் குடும்பத்தாரையும் என்னை சுற்றி உள்ளவங்களையும் நல்லா வாழ வைக்கும். அதனுடைய கடவுள் பிரார்த்தனையே போதும். நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க, நீங்கள் நல்லா இருக்கும்போது என்ன சார் வீரமணி சாரால் தான் நான் நல்லா இருக்கேன், பரவாயில்ல, அவர் வந்து நல்லா இருக்கணும், அவங்களோட குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அதுவே எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு கைமாறு தான். சரிங்களா? All the best. எல்லோரும் இன்டர்வியூவில் வெற்றி பெற்று பணிக்கு செல்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நம்ம DRBயோட விட போகிறதில்ல, அடுத்து டிஎன்பிஎஸ்சிலாம் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மேலும் நம்ம சில போட்டித் தேர்வுகள்லாம் நம்ம கைடு பண்ணுவோம். இதை விட நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான வருமானம், என்டர்டெயின்மெண்ட்டு எல்லாமே வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வரும். ஒன் பை ஒன்னாக வரும். எனக்கு சில நேரம் இல்லாத காரணத்தாலையும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தாலையும் கொஞ்சம் நாளாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது நிறையா. அதனால் நான் யூடியூப் சேனலுக்கு வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். அதனால் இனிமேல் போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். போடுவேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.